சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 8 மாதங்களுக்கு மேலாக வந்து நாங்கள் இந்த முதியவர் நிதியை வந்து வழங்கிட்டு வாரோம். அதில் வந்து சில விதவைகளை முனைச்சி செஞ்சுட்டு வாரோம். இதை வந்து முதல் முதலாக ஆரம்பித்தார்கள் வந்து உங்களுக்கு தெரியும், கனடாவில் இருக்கிற எங்களுடைய ஸ்ரீ ராமச்சந்திரன் அண்ணாவும் டென்மார்க்கில் இருக்கிற எங்களுடைய அன்னலிங்கம் அண்ணாவும் இணைஞ்சு செய்திருந்தவேல். அப்போ நான் அந்த ஒவ்வொரு வீடியோக்களையும் போட வந்து சின்ன கோரிக்கை வரும். நான் இப்படி வேறு யாராவது வந்து முதியோர்களுக்கு உதவி செய்ய போகிறீங்களான்னு கேட்குறாங்க. வந்து இந்த முறையிலிருந்து 10 பேருக்கு வந்து புதிதாக வந்து ரங்கம்மான்னு சொல்லி ஃப்ரான்ஸில் இருக்கிற அவள் வீட்டில் ரங்கம்மான்னு சொல்கிறது. அந்த ரங்கம்மா வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறா. அவள் 10 பேருக்கு வந்து இந்த மாதத்துலேருந்து உதவி செய்ய வழிகிட்டு இருக்கிறா. அவள் கிட்டத்தட்ட 30 பேருக்கு வந்து இந்த மாதம் வந்து உதவிகள் கிடைச்சிருக்குது. அந்த 30 பேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிதம்பரநாதன், ரத்ன சபாபதி, சிவயோக லட்சுமி என்று சொல்லப்படுற தன்னுடைய 2 பெற்றோர்கள், இந்த பெற்றோர்களுடைய நினைவார்த்தமாக வந்து 35வது ஆண்டு நினைவாஞ்சலி நினைக்கிறேன். அதுக்காக வந்து ஒரு கிராமத்தில் வந்து 25-30 குடும்பங்களுக்கு வந்து நிவாரண பொதியை வழங்கிட்டு போயிருந்தோம் அந்த ரங்கம்மா. இந்த மாதம் அங்கே வந்து அந்த நிவாரண பொதியை வழங்க எங்களுடைய மக்களோட கஷ்டத்தை பார்த்து வாவா அதுக்கு நாங்கள் வந்தால் இப்போ அவள் புதிதாக வந்து 10 பேருக்கு உதவி செய்கிறா. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதத்துலேருந்து மேலதிகமாக 25 பேருக்கு வந்து உதவி செய்யப்படுறா. மொத்தம் 35 பேருக்கு வந்து உதவி செய்கிறதா வந்து வாக்களிச்சிருக்கிறா. அப்போ அவாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்து வந்து ராமச்சந்திரனாவும் டென்மார்க்கில் இருக்கிற அன்னலிங்கம் அண்ணாவும் வந்து இந்த விஷயத்தை ஆரம்பித்து விட்டவர். இன்றைக்கு அது கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து போகிறதுக்கு மிக முக்கியமாக இந்த 2 பேரும் இருந்திருக்கணும். அதில் வந்து ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிபுரம் தம்பிராசா, கிருஷ்ணபிள்ளை சதாசிவம், சதாசிவம் தங்கமணின்னு சொல்ல போகிற இந்த 3 பேருடைய நினைவார்த்தமாக வந்து 40,000 ரூபா உதவி செய்கிறவர் 10 பேருக்கு. அடுத்தது வந்து குப்புலான் வள்ளிபுரம் ரத்தினம், குப்புலானில் இருக்கிற வள்ளிபுரம் ரத்தினம் என்று சொல்லப்படுறவருடைய நினைவார்த்தமாக வந்து அன்னலிங்கம் அண்ணா வந்து 30,000 ரூபா உதவி செய்கிறவர் 10 பேருக்கு வந்து. அப்போ அந்த நிதியை தான் நாங்கள் இப்போ கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இது. அப்போ இந்த 3 பேருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மேலதிகமாக வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிதி இன்றைக்கு அந்த 30 பேருக்கு வந்து கொடுக்க கூட இங்கே 45 பேருக்கிட்ட வந்திருந்தது. அதில் நாங்கள் 30 பேருக்கு தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ மேலதிகமாக இன்னும் நிறைய பேருக்கால வந்து இன்னும் 2 முதியோரோ 5 முதியோரோ 10 முதியோர்களுக்கோ உதவி செய்ய விரும்புகிறவர்கள் வந்து உதவி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைய தினம் வந்து நீங்கள் இந்த வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலவசமாக வந்து சாப்பாடு, அதாவது வந்து இதுக்கு முதலே என்ன இப்போ 6-7 மாதத்துக்கு முதலே வந்து நேரடியாக வந்தார் டென்மார்க்லேருந்து மாதம் நான் சொல்லி நேரடியாக வந்து நான் 2 கேம்பஸ் பிள்ளைகளுக்கு அவர் மூலமாக ஜாயிண்ட் ஆக்கி என் மூலமாக அவர் உதவி செய்கிறவர். அப்போ அவரை வந்து நான் நேரடியாக அதில் தொடர்பு படுத்தி விட்ட வந்து அந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு வரைக்கும் உதவி செய்கிறார். அப்போக்கே இந்த சாப்பாடு கொடுக்குற திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். எனக்கு கொடுக்கறதுக்கான இட வசதி இல்லாதால வந்து அதை நான் நிப்பாட்டி வச்சிருந்தேன். இப்போ வந்து அந்த சாப்பாடு கொடுக்குற விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். அந்த அடிப்படையில் வந்து 25,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவர் வாரவர்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி அவர் வந்து இந்த முதியவர் நிதி வாங்க வாரவர்களுக்கு வந்து தூர இடங்கள்லேருந்து நடந்து வாரணும், கஷ்டப்பட்டு வாரணும்ன்றதால வந்து அந்த நாள்லேயே அமாவாசையன்றே அவர்களுக்கு அந்த உணவை வழங்க சொல்லியிருக்கிறார். அப்போ அவரும் இனி ஒவ்வொரு மாதம் வந்து இதை தொடர்ந்து போவார். அப்போ இந்த 4 பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வந்து அன்றைய தினம் வந்து நடந்து வந்து வீட்டை போய் நாங்கள் கொடுக்குறது வந்து 11 மணி 12 மணி. ஏற்கனவே வயசு போனாக்கள் அவள் திரும்ப போய் அதை சமைச்சு சாப்பிட்றன்றது வந்து ஒரு கஷ்டம். அப்போ அவர்களுக்கு வந்து இந்த உணவு வசதியையும் செய்து கொடுத்துருக்கிற மாறண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக காணொலியோட இணைஞ்சு கொள்ளுங்கள். இன்னொரு ரிக்வஸ்ட், உங்களால் வந்து மேலதிகமாக யாருக்காவது உதவி செய்யக்கூடிய மாதிரி இருந்தேன்னு சொன்னால் புது ஆட்களுக்கு வந்து எங்களோட தொடர்பு ஏற்படுத்தி உதவி செய்து கொள்ளுங்க. நன்றி சொந்தங்களே. வந்து உங்களுக்கு டென்மார்க்கில் இருக்கிற மாறன் அண்ணா வந்து உங்களுக்கு செல்ல மாறன் சொல்லப்படுற அண்ணா தான் உங்களுக்கு இன்றைக்கு தான் கொடுத்துருக்காரு. சரியா? அமாவாசையை முன்னிட்டு வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து இப்படி இங்கே வார எல்லாருக்குமே கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு. சரியா?